ஹலோ ஆல், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்கள் முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகணுமா? உங்களோட ஸ்கின்னும் பளபளன்னு மாறணுமா? அதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. அதுக்கு நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. மூணு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜூஸஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது உங்களோட ஸ்கின்னையும் ஹேரையும் ரொம்பவே ஹெல்த்தியாக மாற்றுங்க. நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள்லையும் ஒரு சின்ன சின்ன மாற்றங்களில் கொண்டு வரதுனால நம்மளோட முடியையும் ஸ்கின்னையும் அது வந்து ஹெல்த்தியாக மாற்றுங்க. இப்போ இந்த ஜூஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்னைக்கு நாலு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கிறேங்க. இதை மலை நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டி நெல்லிக்காய் இருக்கும், அதை எடுத்துக்கிற கூடாது. இந்த நெல்லிக்காய் தான் நம்ம எடுத்துக்கிறணுங்க. இந்த நெல்லிக்காயில் அயன் கண்டென்ட் வந்து நமக்கு அதிக அளவு இருக்கனால நமக்கு இரத்த சோகை பிரச்சனைனால முடி உதிர்வு இருந்தாலும் அதை சரி செய்யுங்க. இரத்த சோகை பிரச்சனை இருக்கிறதுனாலும் ஸ்கின்னு வந்து நமக்கு ட்ரையாக மாறுங்க. அதையும் சரி செய்கிறதுக்கு இந்த ஜூஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. ரெண்டு பேருக்கு இந்த ஜூஸ் நான் எடுத்துக்கிறேங்க. இதே நாலு பேருக்கு நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா இந்த அளவுகளை ரெண்டு மடங்காக நீங்கள் மாற்றிக்கோங்க. இந்த ஜூஸை பெரியவங்க தான் குடிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. பத்து வயசு குழந்தைங்கள்லேருந்து யார் வேணால் இந்த ஜூஸை வந்து குடிக்கலாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க குடிக்கலாமா அப்படிங்கிற கேள்வியும் வரும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் தாராளமாக இதை குடிக்கலாங்க. அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால நமக்கு ரத்த சோகை பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்யுங்க. நாலு நெல்லிக்காய் எடுத்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கிறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை கழுவிட்டு சேர்த்துக்கிறேங்க. இதில் வந்து ஒரு துண்டு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேங்க. ஒருவேளை உங்களுக்கு அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா இஞ்சியை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த மூணு பொருளையும் ஒரு மிக்சி ஜாரை எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி எதுக்கு சேர்த்துருக்கேன் அப்படின்னா பித்தத்தினாலையும் சிலருக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்குங்க. அதை சரி செய்கிறதுக்கு தான் சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாங்க. இது ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி அந்த ஜூஸை மட்டும் நான் இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதில் சேர்த்துருக்க மூணு பொருளுமே நம்மளோட முடி வளர்ச்சியை மட்டும் இல்லைங்க, நம்மளோட உடலுக்கே ஒரு நல்ல புத்துணர்வை கொடுக்குங்க. நான் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு வந்து இனிப்பாக குடிக்க பிடிக்கும் அப்படின்னா தேன் சேர்த்து நீங்கள் குடிக்கலாங்க. நம்மளோட நெல்லிக்காய் கருவேப்பிலை ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து ரெண்டாவது ஜூஸ்க்கான இன்க்ரீடியண்ட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ ரெண்டாவது ஜூஸுக்கான இன்க்ரீடியண்ட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். கேரட் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே ரெண்டு பேருக்கான அளவுகள்ங்க. கேரட்டை நல்லா கழுவி எடுத்துட்டு அதோட தோலை மட்டும் நம்ம நீக்கி எடுத்துக்கிறலாங்க.
கேரட்டோட தோலை நீக்கிட்டு அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கறலாங்க. கேரட் ஜூஸில் இருக்க சத்து வந்து சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ சத்து கேரட் ஜூஸில் இருக்குங்க. இது இதில் வந்து விட்டமின் ஏ அதிகமாக இருக்கனால கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்மளோட தோலில் இருக்க எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நம்மளோட முகத்தில் கரும்புள்ளிகள், கருவளையம் இது எல்லாத்தையுமே இந்த ஒரு ஜூஸ் வந்து சரி பண்ணி கொடுக்குங்க. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க ஜூஸை தொடர்ந்து எடுத்துகிட்டு வர்றப்ப அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகுங்க. இப்போ நான் சொல்கிற மூணு ஜூஸுமே நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க. கேரட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பத்து ட்ரை கிரேப்ஸ் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. நாட்டு சர்க்கரையோ இல்லை ஜீனியோ எதுவுமே சேர்க்காம இன்றைக்கி நான் வந்து ட்ரை கிரேப்ஸ் வந்து ஸ்வீட்டுக்காக சேர்த்துருக்கேங்க. ஸ்வீட் அதிகமாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் கிரேப்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட நீங்கள் வந்து குடிக்கலாம். தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு கால் டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதில் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு மறுபடியும் வடிகட்டி வச்சு அந்த ஜூஸை மட்டும் இப்போ நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த ஜூஸை ரெண்டு வயசு குழந்தைங்கள்லேருந்தே யார் வேணால் குடிக்கலாங்க. அவ்வளோ ஹெல்த்தி இருக்குது இந்த கேரட் ஜூஸில். ஜூஸை அப்படியே குடிக்கிறனாலும் குடிக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக பால் சேர்த்துட்டும் இதை குடிக்கலாங்க. இது வந்து என்னோடய பாப்பா அவங்களுக்கு நான் ரெடி பண்ணேன் அப்படிங்கிறதுனால இதில் கொஞ்சமாக நான் பால் சேர்த்துருக்கேங்க. அவங்களுக்கு இந்த ட்ரை கிரேப்ஸை முழுசாக சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிறனால இந்த ஜூஸில் அதையும் நான் சேர்த்துக்கிறேங்க. கேரட் ஜூஸை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே சூப்பரான மாற்றம் தெரியுங்க. மூணாவதாக நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை மோர் தாங்க. ஒரு கப்பு தயிரில் ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மூணாவதாக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயத்தூள் தாங்க. வெந்தயத்தை நல்லா பவுட்ரு பண்ணி நான் அரைச்சி வச்சுருப்பேங்க. அதில் கொஞ்சமாக இதில் நான் சேர்த்துக்கிறேங்க. நிறையா சேர்த்தோம் அப்படின்னா கசப்பாக இருக்கும், நம்மளால் குடிக்க முடியாதுங்க. அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாங்க. இந்த கருவேப்பிலை நல்லா அரைகிற அளவுக்கு நம்ம வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கிறலாங்க. உங்களுக்கு கருவேப்பிலையை அப்படியே குடிக்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் குடிச்சுக்கிறலாங்க. இந்த கருவேப்பிலை மோரை வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறனால வடிகட்டி நான் எடுத்துக்கிறேங்க. கருவேப்பிலை மோரை நம்ம தொடர்ந்து நம்மளோட உணவில் எடுத்துக்கிட்டே வர்றோம் அப்படின்னா நம்மளோட முடியை கரு கருன்னு மாற்றுறதுக்கும் நம்மளோட ஸ்கின்னை பளபளன்னு மாற்றுறதுக்கும் ரொம்பவே உதவி செய்யுதுங்க. இப்போ நான் சொன்ன இந்த மூணு ட்ரிங்கையுமே தொடர்ந்து உங்களோட உணவில் நீங்கள் சேர்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா பெரிய மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கு தான் இந்த மூணுமே. நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ், அதாவது நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயில், முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக இருக்குங்க. உங்களுக்கு பால்னஸ் பிரச்சனை இருக்கா, முன்தலை வழுக்க இருக்கா, இல்லை முடி ரொம்ப கொட்டுதா, டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்கா, இல்லை புழுவெட்டு பிரச்சனை இருக்கா, முடி அடர்த்தியாகவே இல்லையா, இது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வு. இளநரை பிரச்சனை இருக்கா, இது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வு நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயிலுங்க. முப்பத்தி ரெண்டு நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்மளோட ஹேர் ஆயில் ரெடி ரெடியாகி வர்றதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகுங்க. நிறைய பேர் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து ஆடி ஆஃபராக நம்மக்கிட்ட ரெண்டு டூ ஃபிஃப்டி எம்எல் வாங்கினீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் தொடர்ந்து இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் நமக்கு ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. நம்மளோட மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தாங்க நம்மளோட ஹேர் ஆயில் ரெடி ஆகி வருது. நம்ம ஹேர் ஆயில் மட்டும் ரெடி பண்ணி கொடுக்கறது இல்லைங்க, கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ஒரு நல்ல தரமான பொருள் வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் தாங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட எண்ணெய் வந்து ஸ்டாக் வைக்கிறது இல்லைங்க. இன்றைக்கி ஆட்டுறோம் அப்படின்னா அது வந்து இன்றைக்கே சேல்ஸ் ஆயிருங்க. நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக தாங்க ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்குறீங்க. ஒரு பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணாங்க, இப்போ பல்காகவும் ஆர்டர் கொடுக்குறீங்க. ஹேர் ஆயிலும் அப்படித்தான். ஒரு பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணோம், நம்பிக்கை இல்லாமல் தான் யூஸ் பண்ணோம், ஆனால் சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நமக்கு ரிவ்யூ கொடுக்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. என்னோடய முடியில இருக்க இந்த பிரச்சனைலாம் சரியாகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி கூட நமக்கு ரிவ்யூ கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் கேட்குறப்ப. உங்களுக்கும் நம்மக்கிட்ட இருக்க குக்கிங் ஆயிலும் ஹேர் ஆயிலும் எது வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுறேங்க. நீங்கள் ஆர்டர் போட்ட ஒன் ஆர் டூ டேஸில் வந்து உங்களுக்கு ஆயில் வந்து ரிசீவ் ஆயிருங்க. நம்மளோட சேனலும் சரி நம்மளோட ப்ராடக்ட்டும் சரி அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வச்சுருக்கு அப்படின்னா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸான நீங்களும் என்னோட கஸ்டமர்ஸான நீங்களும் தாங்க இதுக்கு காரணம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.